என் தோழர்களே, நண்பர்களே, அஹ் வாடிக்கையாளர்களே, வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் promoters உங்க rajasingh அண்ணாச்சி பேசுறேன். rajasingh அண்ணாச்சி யாரெல்லாம் plot வாங்கினாங்களோ எல்லாரும் இன்னைக்கு ராஜா போல வாழ்றாங்க. அஹ் rajasingh அண்ணாச்சி plot வாங்க அஹ் ஒவ்வொருடைய வாழ்க்கையில செல்வம், செல்வாக்கு, மகிழ்ச்சி, சந்தோஷம் பெருகிட்டே இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அஹ் rajasingh அண்ணாச்சி அஹ் அஹ் ஜீவநிதி கம்பெனி ஒரு ராசியான கம்பெனி. இந்த கம்பெனியில யாரெல்லாம் plot வாங்கியிருக்காங்களோ, ஒரு plot வாங்குறவங்க ரெண்டு plot, மூணு plot, நாலு plot சொல்லி தொடர்ந்து plot வாங்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ராசி கைராசி அஹ், நிறைஞ்ச ஒரு சிறப்பான கம்பெனி தான் ஜீவநதி. இந்த ஜீவநதி உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக்குற நதி. இந்த ஜீவநதி உங்களுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்குற நதி. ஜீவநதி உங்க உங்களுடைய வாழ்க்கையை பணக்காரராக மாற்றுகிற நதி. ஜீவநதி கம்பெனி பல லட்சாதிபதிகளையும் பல கோடீஸ்வரர்களையும் உருவாக்கின கம்பெனி. என் அருமை தோழர்களே, பணமோ வென்றால் எல்லாவற்றுக்கும் உதவும். நீங்க ஜீவநதி plot வாங்கி உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தை உயர்த்த உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் rajasingh அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.